விருச்சிகராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக வந்து அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறதுனால விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சுப்பட்டிருப்பீங்க. பொருளாதாரத்தில் சிக்கல், குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் இருக்க பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களை எண்ணி பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் ஒரு பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே கடந்த ஆண்டுகளில் இழந்திருப்பீங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு சாமி, என்னால் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணிக்கிங்க அப்படின்னு தன் வேலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. மற்றவங்க நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நீங்கள் என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். மீனத்தில் ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே போயிடுவார். எல்லாருமே வந்து சனி பெயர்ச்சி நினச்சி தான் பயந்துகிட்டு இருப்பீங்க. குறிப்பாக வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எக்கச்சக்கமான பயம் இருக்கும். ஏற்கனவே நாங்களே அடிபட்டு நொந்து கிடக்கிறோம், மீண்டும் சனி பெயர்ச்சியா நம்ம வாழ்க்கை என்னாக போகுதுன்னே தெரியல அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க.
வரக்கூடிய சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு மட்டும் கிடையாது, 12 ராசிக்குமே நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். நல்ல தொழிற்ஸ்தானம், நல்ல லாபஸ்தானம் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மே 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா வேலையின் அதிபதி நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகணும்னா கண்டிப்பாக வந்து குரு பகவானுடைய துணை நிச்சயமாக தேவை. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட நாட்கள் எல்லாமே அமையுது அப்படின்னா மிகுந்த ராஜயோகத்தை கொண்டுள்ள நாட்களாகவே அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பெயர்ச்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, அதுக்கடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இதில் குறிப்பாக பயப்படுறது என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான் பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது. இதை நினச்சி தான் நிறைய ராசிக்காரங்க பயந்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே வந்து ராகுகேது பண்ண தர போகிறார். உங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் மோசமானதாக இருக்கும். ஏதோ 10,000 சம்பளத்துக்கு 5,000 சம்பளத்துக்கு போயிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் நிச்சயமாக நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் வாங்குவீங்க. இப்போ ஒரு ப்ரைவேட் ஜாப்போ ஒரு ஐடி ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் வேலை விஷயத்தில் கண்டிப்பாக குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லா வேலையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கவும் போகுது. தொழிலையும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அருமையாகவே இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. என்னடா நம்மளும் இரவு பகல் பார்க்காம இந்த கம்பெனிக்காக வேலை செய்கிறோம், நம்மளுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செய்கிறோம், நம்மளுக்கு எந்த ஒரு சலுகையுமே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்க போகுது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக போறீங்க. தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும்.
திருமணமாகாத விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, ஈஸியாக திருமண நிலை வந்துடுது. ஆனால் வந்து விருச்சிக ராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிலை அப்படிங்கிறது கடந்த 2-3 வருஷமாகவே நிறைய சிக்கல்களை சந்திச்சு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக பயிற்சி எல்லாமே நடக்க இருக்கிறதுனால விரைவில் உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கைகூடும். ஏன்னா குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் அமையதான் போகுது. வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை என்ன சொல்லும், இந்த சொந்தக்காரங்க ஏதாவது தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி வெளியே காட்டிக்காமே இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபரால் வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அதனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையதான் போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டங்களுக்குள்ள உங்களுக்கு கிரக பயிற்சி எல்லாமே நடக்க இருக்கிறதுனால உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதும் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். வரக்கூடிய நாட்களே கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே தராமல் ரொம்பவே நாட்களாக வந்து இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்கள் பணத்தை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த 2-3 வருஷமாகவே வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சி எதுவுமே நடந்திருக்காது. நீங்களும் சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது என்ன உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கலையே அப்படின்னு உங்கள் வீட்டில் கூடிய அப்பா அம்மா பார்த்து கேட்டிருப்பாங்க. இதை கேட்கும்போது ரொம்பவே வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறதுல கண்டிப்பாக உங்களுக்கு 2000 வரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடத்துக்குள்ள முழுவதுமாகவே இருக்க போகுது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக கடன் சிக்கலை நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா இதில் வந்து 2 கேட்டகரி நம்ம பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதி படைத்த நபர்களாக இருப்பாங்க. ஒரு கேட்டகரி பீப்புள் மிடில் கிளாஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. வசதி படைத்த நபர்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் 3 லட்சம் 5 லட்சம் வரைக்குமே நிறைய பேர் வச்சிருப்பீங்க. உங்கள் இந்த வருடம் 2025 முடிகிறதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு மாற்றத்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாகவே முடிய போகுது. இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் ஒரு பைசா கடன் இல்லாமல் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய இந்த ஒரு 7-8 மாதங்கள் அப்படிங்கிறது மிகுந்த நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய விருச்சிக ராசிக்கு நல்ல பலன்களை தரப்போகிறாங்க.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயத்தோடு இருப்பீங்க. ஐயோ நம்ம எதிர்பார்த்த மார்க் வழியில் என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்கல என்ன பண்ணுறது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கல என்ன பண்ணுறது நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சற்று மேம்படும். குடும்பத்தில் உங்கள் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை வளமாக மாறும். விருச்சிகராசிக்கு உகந்த கடவுள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீங்கள் தினமும் வழிபட நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும்.